இனி இந்த மாதிரி ஆபீஸ்ல தேவையில்லாம சண்டை போடாதீங்க. இனிமே இப்படி ஏதாவது நடந்தா நீங்க ரெண்டு பேருமே ஆபீஸை விட்டு வெளியே போக வேண்டியதுதான் என்று ஆனந்த் தீவிரமாக சொன்னான். அதன் பிறகு சுரபியும் விக்ரமும் தன் அறைக்கு வர சொன்ன ஆனந்த் முன்னால் நடந்தான். சுரபி கிருத்திகாவை முறைத்தபடி சேர்மேன் கேபினுக்கு சென்றாள். விக்ரம் அவளை பின்தொடர்ந்தான். என்ன நடக்குதுங்க? சுரபியோடைய டிசைனை பார்த்த பிறகுமா சேர்மேன் அவளை இன்டர்வியூக்கு கூப்பிட்டிருக்காரு என்று கிருத்திகா தன் கணவரிடம் கேட்டாள். அவருக்கு இந்த ஃபீல்டுல அனுபவமே இல்லை. அப்படி இருக்கும்போது அவர் செலக்ட் பண்ற டிசைன் நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். கவலைப்படாத, எப்படி இருந்தாலும் அந்த டிசைன்களை நீ தான் ஃபைனல் பண்ணணும். என்ன நடக்குதுன்னு பாத்துக்கலாம் என்று ராகுல் சொன்னான். அது சரிதான். ஆனா இந்த ஆனந்த் மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்காரு? எவ்வளவு தைரியம் இருந்தா இவ்வளவு பேர் முன்னாடி நம்மளை இன்சல்ட் பண்ணிருப்பாரு. அது நினைக்கும் போது ஆத்திரத்துல அப்படியே என் ரத்தம் கொதிக்குது என்று கிருத்திகா கோபமாக சொன்னாள். இப்ப அவருடைய நேரம், அதான் ஆடிட்டு இருக்காரு. ஒரு நாள் நமக்கான நேரம் வரும், அப்ப பாத்துக்கலாம். இப்ப நீ போய் உன் வேலையை பாரு. மெது மெதுவா அவரை நம்மளுடைய வழிக்கு கொண்டு வந்துடலாம் என்று ராகுல் சொன்னான். அதே நேரம் சுரபி மற்றும் விக்ரம் இருவரும் ஆனந்தின் முன்பு அமர்ந்திருந்தனர். சுரபியை பார்த்த ஆனந்த், மிஸ்டர் சுரபி, நேற்று நீங்க மெயில் பண்ணியிருந்த டிசைன்ஸ் எல்லாத்தையும் பார்த்தேன். அது எல்லாமே ரொம்ப சூப்பரா இருக்கு என்று பாராட்டினான். Thank you sir என்று சுரபி புன்னகையுடன் சொன்னாள். இவர் தான் உங்களோட ஹஸ்பண்டா என்று ஆனந்த் விக்ரமை சுட்டி காட்டியபடி கேட்டான். ஆனந்தை பார்த்த விக்ரம், ஏண்டா நான் தான் இவ புருஷன் உனக்கு தெரியாது அப்படிதானே? நீ நடத்து ராஜா உன் நாடகத்தை என்று உள்ளுக்குள் நினைத்தவன் சிரித்து கொண்டான். அதே நேரம் ஆனந்தை தயக்கத்துடன் பார்த்த சுரபி, ஆமா சார் என்றாள். ரொம்ப சந்தோஷம், உட்காருங்க விக்ரம் என்று சொன்னவன் பழக்க தோஷத்தில் விக்ரம் அமர்ந்த பின்னும் அவன் நின்று இருந்தான். அடி ஆனந்த், காரியத்தை சொதப்பாத என்று கண் அசைக்க, சரி சரி, உங்க டிசைன்ஸை கொண்டு வந்திருக்கீங்களா என்று ஆனந்த் சமாளிக்க, எஸ் சார் என்ற சுரபி தனது டிசைன் புக்கை எடுத்து அவன் முன்பு வைத்தாள். அதை பார்த்த ஆனந்திற்கு அதில் இருந்த டிசைன்கள் அனைத்தும் பிடித்து போனது. சுரபியை பார்த்த ஆனந்த், புருஷோத்தமன் ஆர்னமெண்ட்ல இப்போதைக்கு எல்லாமே ரொம்ப ஓல்டு டிசைனா இருக்கு. ஆனா உங்க டிசைன்ஸ் எல்லாமே ரொம்ப புதுசா இருக்கு. நேத்து நீங்க அனுப்பின டிசைன்ஸ் நகையா ரெடி பண்ணி மார்க்கெட்ல ரிலீஸ் பண்ணா நம்ம கம்பெனிக்கு நல்ல லாபம் கிடைக்கும் என்றான். அவன் வார்த்தைகளை கேட்ட சுரபி மகிழ்ச்சி அடைந்தாள். சுரபி, இந்த ஜுவல் செய்ய எவ்வளவு செலவாகும்னு உங்ககிட்ட எஸ்டிமேட் ஏதாவது இருக்கா என்று ஆனந்த் கேட்டான். ஒரு 10 லட்சம் வரை ஆகலாம் சார் என்று சுரபி சொன்னாள். சரி, அதுக்கான ப்ராசஸ் இன்னும் ஒரு 2 நாளில் கம்ப்ளீட் ஆகிடும். ப்ளீஸ் உங்களோட டிசைனை அதே மாதிரி ஜுவல்லாக மாற்ற எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க. நான் உங்களை உடனடியாக சீஃப் டிசைனராக அப்பாயின்மெண்ட் பண்ணுறேன் என்று ஆனந்த் சொன்னான். அவன் சொன்னதை கேட்ட சுரபி ஒரு கணம் அதிர்ச்சி அடைந்தாள். பின்னர் அவனை ஆச்சரியத்துடன் பார்த்தவள், சார் நிஜமா தான் சொல்றீங்களா? நான் எனக்கு டிசைனராக வேலை கிடைச்சா போதும்னு நினைச்சேன். ஆனால் நீங்கள் என்னை சீஃப் டிசைனராக அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்கீங்க.
எனக்கு இந்த ஃபீல்டில் பெருசாக எந்த அனுபவமும் இல்லை சார். அப்படி இருக்கும்போது நான் எப்படி சீஃப் டிசைனராக இருக்க முடியும் என்று பயத்துடன் கேட்டாள். நீங்கள் எதுக்காக பயப்படுறீங்க சுரபி? உங்களால் நிச்சயமாக இந்த வேலையை நல்லபடியாக முடிக்க முடியும். உங்ககிட்ட அதுக்கான டேலண்ட் இருக்கு என்று ஆனந்த் சொன்னான். சுரபிக்கு தன் மீது எந்தவித சந்தேகமும் வந்துவிடக் கூடாது என்பதற்காக விக்ரம் அமைதியாக அவர்கள் பேசுவதை எல்லாம் கேட்டுக்கொண்டிருந்தான். உங்களுக்கு ஓகேனா சொல்லுங்க, நான் இன்னைக்கே இந்த விஷயத்தை மற்ற டைரக்டர்ஸ் கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிடுறேன். நீங்க இன்னைக்கே வேலையில சேர்ந்துக்கலாம். இந்த டிசைன்ஸ் மட்டும் மார்க்கெட்டுக்கு போனால் நிச்சயம் நம்ம கம்பெனிக்கு நிறைய லாபம் கிடைக்கும். அது மட்டும் இல்லை, இந்த டிசைன்ஸ் ஒரு ட்ரெண்டையே செட் பண்ணணும். அதில் எனக்கு எந்த சந்தேகமும் இல்லை என்று ஆனந்த் சொன்னான். அவன் சொன்னதை கேட்ட சுரபி மகிழ்ச்சியில் வாயடைத்து போனாள். எனக்கு இப்படி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுத்ததுக்கு thank you sir. இந்த ப்ராஜெக்ட் சக்ஸஸ் ஆக நான் என்னால் முடிஞ்ச எல்லாத்தையும் பண்ணுவேன் என்று சுரபி சொன்னாள். நீங்க எனக்கு thanks சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை என்ற ஆனந்த் விக்ரமை பார்த்தான். பின்னர் சுரபியிடம், அது சரி, உங்க ஹஸ்பண்ட் என்ன வேலை பார்க்குறாரு? அவருக்கு இந்த ஜுவல்லரி டிசைன்ஸ் இன்ட்ரெஸ்ட் இருக்கா என்று கேட்டான். அடே ஆனந்த், உன்னை ஒரு ரூபாய்க்கு நடிக்க சொன்னா 1000 ரூபாய்க்கு நடிச்சு கொற்றியடா என்று உள்ளுக்குள் நினைத்த விக்ரம் வந்த சிரிப்பை கட்டுப்படுத்தி கொண்டான். அவருக்கும் ஜுவல்ஸ் டிசைன் பத்தி தெரியும் சார். இன்ஃபேக்ட் என்னுடைய டிசைன்கள்ல அவர் சின்ன சின்ன சேஞ்சஸ் பண்ணாரு. அதனால தான் உங்களுக்கு என்னோட டிசைன்ஸ் பிடிச்சிருக்கு என்று சுரபி சொன்னாள். அவருக்கும் ஜுவல்ஸ் டிசைன்ல இன்ட்ரெஸ்ட் இருந்தா அவரும் நம்ம கம்பெனிக்கு ஜுவல் டிசைனரா ஜாயின் பண்ணலாமே என்று ஆனந்த் சொன்னான். அவன் சொன்னதை கேட்ட சுரபி விக்ரமை பார்த்தாள். சார், உங்க ஆஃபருக்கு ரொம்ப நன்றி. ஆனா பாருங்க, எனக்கு இந்த ஃபீல்டில் பெருசா அனுபவம் இல்லை சார் என்று விக்ரம் சொன்னான். இவர் தான் அப்படி கேட்க சொன்னாரு, இப்ப எதுக்காக மாத்தி பேசுறாரு என்று குழம்பிய ஆனந்த், இப்ப நீங்க என்ன சொல்ல வரீங்க? என்னோட ஆஃபரை வேண்டாம்னு சொல்ல போறீங்களா என்றான். ஐயோ, நான் எப்ப சார் அப்படி சொன்னேன்? உங்க கம்பெனியில வேலை கிடைக்கிறது எவ்வளவு பெரிய விஷயம். அப்படி இருக்கும்போது தானா வந்த ஆஃபரை வேண்டாம்னு சொல்ல நான் என்ன முட்டாளா? நான் என்ன சொல்ல வந்தேன்னா, நான் டிசைனர் எல்லாம் இல்லை, சுரபிக்கு அசிஸ்டண்டா இருக்கேன்னு சொல்ல வந்தேன் சார் என்று விக்ரம் சொன்னான். சார் ப்ளீஸ், இவரை என்னோட அசிஸ்டன்ட் அப்பாயின்மெண்ட் பண்றீங்களா என்று சுரபி கேட்டாள். அப்போது இவர் என்ன வேலை பார்க்கணும்னு நான் எப்படி முடிவு பண்ண முடியும் என்று ஆனந்த் தெரியாமல் வாய்விட்டான். விக்ரம் அவனை முறைத்ததும், அது வந்து நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்க தான் இனி சீஃப் டிசைனர், அதனால உங்களுக்கு கீழே யார் வேலை பார்க்கணும்னு முடிவு பண்ண உங்களுக்கே உரிமை இருக்கு, அதை தான் சொன்னேன் என்று சமாளித்தான். அப்பாடி, நல்ல வேலையா சமாளிச்சிட்டான், இல்லைன்னா இந்த சுரபி ஏதாவது ஸ்மைல் பண்ணிருப்பா என்று நினைத்த விக்ரம் பெருமூச்சை வெளியேற்றினான். ரொம்ப thanks sir என்று சுரபி சொன்னாள். பின்னர் அனைத்து ஃபார்மாலிட்டிஸும் முடிந்ததும் விக்ரம் மற்றும் சுரபி இருவரும் ஆனந்துடன் அவன் கேபினை விட்டு வெளியே வந்தனர். சுரபியின் முகம் மகிழ்ச்சியில் பிரகாசிப்பதை அங்கிருந்த அனைவரும் கவனிக்கவே செய்தனர். அலுவலகத்தின் நடுவில் வந்து நின்ற ஆனந்த், Hello everyone, listen to me என்றான். அவன் அவ்வாறு சொன்னதும் அனைவரும் செய்யும் வேலையை நிறுத்திவிட்டு அவனை பார்த்தனர். நம்ம கம்பெனியோட ஆர்னமெண்ட் டிசைனர் இன்னும் டெவலப் ஆகணும்னு நான் ஆசைப்படுறேன். அதனால நான் ஒரு திறமையான புது சீஃப் டிசைனரை அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்கேன். இவங்க பேர் மிஸ்ஸஸ் சுரபி விக்ரம். இனிமே இவங்க தான் நம்மளுடைய சீஃப் டிசைனர். நீங்க எல்லாரும் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும் என்று ஆனந்த் சொன்னதும் அங்கிருந்த அனைவரும் அதிர்ச்சியுடன் சுரபியை பார்த்தனர். இதை கேட்ட கிருத்திகா கோபமடைந்தாள். ஏனென்றால் பல வருடங்களாக அவள்தான் அந்த பதவியில் இருக்கிறாள். ஆனால் இன்று ஒரே நாளில் அவள் அந்த பதவியை சுரபிக்கு கொடுக்கும்படி ஆயிற்று. அவளுக்கு அதில் சற்றும் விருப்பமில்லை. என்ன சொல்றீங்க சேர்மேன், இவ சீஃப் டிசைனரா? இவளுக்கு அந்த அளவுக்கு திறமை இருக்கும்னு நினைக்கிறீங்களா என்று கிருத்திகா உரத்த குரலில் கேட்டாள். அவள் அவ்வாறு கேட்டதும் அவளை முறைத்து பார்த்த ஆனந்த், என்னுடைய டிசிஷனை கொஸ்டின் பண்ண நீங்க யாரு என்றான். அவன் அவ்வாறு கேட்டதும் கிருத்திகா அவமானமாக உணர்ந்தாள். அப்போது, சேர்மன் சார், நான் இதை நம்ம கம்பெனி நல்லதுக்காக தான் சொல்றேன். நீங்க அவசரத்துல தப்பான முடிவு எடுத்திருக்கீங்க. சீஃப் டிசைனரா இருக்க இவளுக்கு என்ன தகுதி இருக்கு? கிருத்திகா ஏற்கனவே அந்த பொசிஷன்ல இருக்கும்போது நீங்க எப்படி இவ்வளவு பெரிய பொசிஷனை சுரபிக்கு கொடுத்தீங்க? இந்த பொசிஷனுக்கு வர அவளுக்கு தகுதியும் இல்லை, அனுபவமும் இல்லை. இத டைரக்டர்ஸ் யாருமே ஒத்துக்க மாட்டாங்க என்று ராகுல் சொன்னான். அவன் சொன்னதை கேட்டு வாய்விட்டு சிரித்த ஆனந்த், <laughs> உங்க பர்மிஷன் யாருக்கு வேணும்? எனக்கு அவங்க டிசைன் பிடிச்சிருக்கு, இந்த வேலையை செய்ய அவங்களுக்கு தகுதி இருக்கிறதா எனக்கு தோணுச்சு, அதான் நான் அவங்களுக்கு இந்த வேலையை கொடுத்தேன். இதுக்கு நடுவில் கருத்து சொல்ல நீங்க யாரு? உங்களுக்கு என்னுடைய முடிவு பிடிக்கலனா நீங்க இந்த விஷயத்த போர்ட் மெம்பர்ஸ் கவனத்துக்கு கொண்டு போகலாம். மற்றபடி என்ன கேள்வி கேட்க உங்களுக்கு எந்த ரைட்ஸும் இல்லை. உங்க வேலை என்னவோ அதை மட்டும் பாருங்க என்று நக்கலாக சொன்னான். இதை கேட்ட ராகுல் கோபமடைந்தான். அவன் குடும்பம் சென்னையிலேயே புகழ்பெற்ற குடும்பம். இதுவரை ஒருவரும் அவன் முன்பு இப்படி பேசியதில்லை. புருஷோத்தமன் குடும்பத்தை சேர்ந்தவர்கள் கூட அவன் முன்பு பேச பயப்படுவார்கள். எனவே ஆனந்த் அனைவரின் முன்னிலையிலும் ராகுலிடம் அவ்வாறு பேசியதைக் கண்டு அங்கு இருந்த அனைவரும் ஆச்சரியமடைந்தனர். இப்போ இந்த கம்பெனிக்கு கிரியேட்டிவிட்டி இருக்க டிசைனர் தேவை. சுரபி டிசைன் பண்ண king of the world design எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அந்த டிசைன் பார்த்த பிறகுதான் நான் அவங்கள சீஃப் டிசைனராக அப்பாயின்மெண்ட் பண்ணேன். அந்த டிசைனை ரெடி பண்ண 10 லட்சம் ரூபாய் செலவாகும். ஆனாலும் நிச்சயம் அந்த டிசைன் நம்ம கம்பெனிக்கு நல்ல பேரை வாங்கி கொடுக்கும். இந்த டிசைன் ஒரு மாசத்துக்கு பிறகு நம்ம கம்பெனி சார்பாக நடக்க போற எக்ஸிபிஷன்ல நான் அறிமுகப்படுத்த போறேன். வேணும்னா ஒன்று பண்ணலாம். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்களும் நகைகளை டிசைன் பண்ணி அந்த எக்ஸிபிஷன்ல வைங்க. யாரோட டிசைன்ஸ் மக்களுக்கு பிடிச்சிருக்குன்னு பார்க்கலாம். அப்புறம் இந்த போட்டியில யார் வேணும்னாலும் கலந்துக்கலாம் என்று கூலாக சொன்ன ஆனந்த் பின்னர், என்ன போட்டிக்கு ரெடியா என்று கேட்டான். என்னது 10 லட்சமா? சுரபி மாதிரி புது டிசைனர் கொடுத்த ப்ராஜெக்டுக்கு அவ்வளவு பெரிய அமௌண்ட்டை ஒதுக்க போறீங்களா என்று கிருத்திகா கேட்டாள். ஷட்டப், இப்போ அவங்க இந்த கம்பெனியோட சீஃப் டிசைனர், அதை மனசுல வச்சுக்கிட்டு பேசுங்க என்று ஆனந்த் கோபமாக கத்தினான். அவன் வார்த்தைகளை கேட்டதும் அங்கு மயான அமைதி நிலவியது. ஓகே ஆனந்த், இந்த போட்டியில கலந்துக்க நான் ரெடி.
நானும் இந்த முறை என்னோட டிசைன்ஸ் எக்ஸிபிஷன்ல வைக்கிறேன், அப்ப தெரியும் உங்களுக்கு யார் திறமசாலின்னு என்று கிருத்திகா சொன்னாள். சரி, இப்ப எல்லாரும் உங்க வேலையை பாருங்க என்ற ஆனந்த் அதற்கு மேல் எதுவும் பேசாமல் தன்னுடைய கேபினுக்கு சென்றான். ஆனந்த் அங்கிருந்து சென்றதும் சுரபியின் அருகே வந்த கிருத்திகா, ஆனந்த் உன்னை பாராட்டி பேசினதால நீ சந்தோஷத்துல துள்ளி குதிக்காத, அப்புறம் கீழே விழுந்து உன் கை கால் உடஞ்சிரும். என்கிட்ட தோத்து இந்த ஊரே உன்னை பார்த்து கை கொட்டி சிரிக்கிற வரைக்குமாவது கேர்ஃபுல்லா இரு. அதுக்கப்புறம் ஜுவல் எப்படி டிசைன் பண்ணணும்னு நானே சொல்லி கொடுக்குறேன். என்னை விட நீ தானே பெஸ்ட்னு ஒரு நிமிஷம் கூட நினைச்சிடாத, அப்புறம் நீ அதால பாதாளத்துல தான் விழணும் என்றாள். ஹலோ மிஸ் கிளிமூஞ்சி, என் ஒய்ஃப் கீழே விழுந்து கை கால் உடைஞ்சாலும் அவளை தூக்கிட்டு போக மீ அவ புருஷன் நான் இருக்கேன். நீங்க அதை நினைச்சு கவலைப்பட வேண்டாம். போங்க, போய் என் பொண்டாட்டி கிட்ட தோக்க ரெடியா இருங்க என்று விக்ரம் நக்கலாக சொன்னான். யூ யூ எவ்வளவு தைரியம் தான் நீ என்னை பார்த்து கிளிமூக்கின்னு சொல்லுவ என்று கிருத்திகா கோபமாக கேட்டாள். நீ அமைதியா இரு விக்ரம், நான் இவளை டீல் பண்ணிக்கிறேன் என்று சொன்ன சுரபி, என்ன சொன்ன? நீ என்னை விட பெஸ்டா? யாரு பெஸ்ட்னு நான் உனக்கு காட்டுறேன். இந்த போட்டியில ஜெயிச்சு உன்னை மூக்குடைய வைக்கிறேன் என்று சுரபி கோபமாக சொன்னாள். அதையும் பார்க்கலாம் என்று கிருத்திகா சொன்னாள். கிருத்திகா, இந்த கிணத்து தவளை கிட்ட என்ன உனக்கு பேச்சு என்று தன் மனைவியிடம் சொன்ன ராகுல் பின்னர் சுரபியிடம், ஹேய், இது வரைக்கும் நீ விலை உயர்ந்த நகைகளை உன் கண்ணுலையாவது பார்த்திருக்கியா? நீ போய் 10 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள நகையை டிசைன் பண்ண போறியா? இந்த வருஷத்தோடைய மிகப்பெரிய காமெடி இதுதான் என்று கிண்டலாக சொன்னான். அப்படியா ராகுல், யார் கிணத்து தவளை யார் கடல் தவளைன்னு போட்டி முடிஞ்சா தெரிஞ்சிட போகுது. அதுக்குள்ள இந்த ஆட்டம் ஆடினா எப்படி? கொஞ்சம் அடக்கி வாசி, அதுதான் எப்பவுமே நல்லது. வரட்டா என்ற விக்ரம் அதற்கு மேல் எதையும் பேசாமல் சுரபியின் கையை பிடித்து இழுத்துக்கொண்டு அங்கிருந்து சென்று விட்டான். அவர்களின் வார்த்தைகளால் சுரபி டென்ஷனாக இருப்பதை பார்த்தவன், பேபி, அவங்க எல்லாம் ஒரு ஆளுங்கன்னு அவங்க சொன்னதை நினைச்சு கவலைப்படுவியா? அவங்க என்னைக்கு உங்ககிட்ட நல்ல மாதிரியா பேசியிருக்காங்க? அவங்க இப்படியெல்லாம் சொல்லி உன்னை முடக்க பாக்குறாங்க. நீ அவங்க வலையில சிக்கிடாத. உனக்கு ஜோதி டவர்ஸ்ல கால் வைக்கவே தகுதி இல்லைன்னு கூட தான் சொன்னாங்க. ஆனா இப்போ நீ இங்க சீஃப் டிசைனரா வேலைக்கு சேரலையா? அது மாதிரி தான் இந்த போட்டியில நிச்சயமா நீ தான் ஜெயிப்பன்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு செல்லம் என்றவன் பின்னர், வேணும்னா நாம கூலா சில்லுன்னு ஒரு பீர் அடிக்கலாமா என்று கண் அடைத்தபடி கேட்டான். அவன் அவ்வாறு கேட்டதும் அவன் தோளிலேயே ஒரு அடி வைத்த சுரபி, என்னை பார்த்தா உனக்கு குடிகாரி மாதிரி இருக்காடா? பட்ட பகல்ல குடிக்க கூப்பிடுற என்றாள். ஓ, நீ பார்ட் டைம் குடிகாரி இல்ல, பார்ட்டிக்கு போனா மட்டும்தான் குடிப்ப, அதை நான் மறந்துட்டேன், சாரி பேபி என்று விக்ரம் சொன்னதும் மீண்டும் அவனுக்கு ஒரு அடி போட்ட சுரபி பின்னர் வாய்விட்டு சிரித்தாள். அவர்கள் வீட்டிற்கு சென்றபோது சுரபிக்கு ஏற்கனவே வேலை கிடைத்து விட்டதை அறிந்த ரேணுகா தன் சந்தோஷத்தை வெளிப்படுத்தும் விதமாக அவளுக்கு தன் கைகளாலேயே சமைத்து வைத்திருந்தார். தங்கம், உனக்கு சீஃப் டிசைனரா வேலை கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்ல, 10 லட்சம் ரூபாய்க்கு ப்ராஜெக்ட் வேற கிடைச்சிருக்கு. இது கேட்கும்போது எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா என்று ரேணுகா சந்தோஷமாக சொன்னார்.
அம்மா, இப்போதைக்கு நான் டிசைனர் மட்டும்தான். இந்த போட்டியில ஜெயிச்சாதான் நான் சீஃப் டிசைனர் ஆவேன் என்று சுரபி சிரித்துக்கொண்டே சொன்னாள். அட, இந்த போட்டியில நீ தான் ஜெயிக்க போற, அதுல என்ன சந்தேகம்? உன் டேலண்ட்டை நம்பி சேர்மன் ஆனந்தே உனக்கு இவ்வளவு பெரிய வேலை கொடுத்திருக்காரு. அப்படி இருக்கும்போது நீ உன்னோட டேலண்ட்டை நம்பலன்னா எப்படி? எனக்கு நம்பிக்கை இருக்கு, நீ தான் இந்த போட்டியில ஜெயிப்ப என்று ரேணுகா சொன்னார். அப்படி சொல்லுங்க மாமியார், இதுதான் நானும் பேபி கிட்ட அப்பத்துல இருந்து சொல்லிக்கிட்டே இருக்கேன். ஆனா அவளுக்கு தான் இந்த போட்டியில ஜெயிப்போமோன்னு கொஞ்சம் கூட நம்பிக்கையே இல்லை. சமையலே வராத நீங்க சமைக்கும் போது பேபியால் இந்த போட்டியை ஜெயிக்க முடியாதா என்ன என்று விக்ரம் கிண்டலாக கேட்டான். ஏய், என்ன நக்கலா? அது சரி, நீ காலையில ஜூஸ் கடைக்கு போறேன்னு தானே சொன்ன, அப்புறம் எதுக்காக சுரபி கூட போன? சரி, போனதுதான் போன, வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்க வேண்டியது தானே? அங்க போய் ராகுல் கிட்ட வம்பிழுத்திருக்க, எதுக்குடா இப்படி வாய் கொழுப்படுத்தி திரியிற? ராகுல் ஒன்றும் சங்கர் மாதிரி இல்ல, அவங்கிட்ட தேவையில்லாம வம்பு வச்சுக்காத, அப்புறம் அவன் உன்னை சும்மா விட மாட்டான் என்று ரேணுகா சொன்னார். ஐயோ மாமியார், உங்களுக்கு தான் என் மேல எவ்வளவு அக்கறை, இவ்வளவு நாள் எனக்கு இது தெரியாம போயிடுச்சே. உங்களுக்கு என் மேல இருக்கிற அக்கறையை நினைக்கும் போது என் கண்ணெல்லாம் வேர்க்குது தெரியுமா என்று விக்ரம் கிண்டலாக சொன்னதும் அவனை முறைத்து பார்த்த ரேணுகா பின்னர் சுரபியிடம், பாத்தியாடி என்கிட்டயே எப்படி பேசுறான்னு? போயும் போயும் இவனை எதுக்காகடி உன்னோட அசிஸ்டண்டா செலக்ட் பண்ண? இவன் உனக்கு உதவியெல்லாம் பண்ண மாட்டான், உபத்திரவம் தான் பண்ணுவான். நான் சொல்றதை கேளு, வேற யாரையாவது நீ உன் அசிஸ்டண்டா வச்சுக்கோ, இவனை உன் கிட்டேயே விடாத, இவனால உனக்கு பிரச்சனை மட்டும்தான் வரும் என்றார். அம்மா, தேவையில்லாம டென்ஷன் ஆகாத. விக்ரம் விளையாட்டுத்தனமா இருந்தாலும் வேலையில அவனை அடிச்சுக்க ஆளே இல்லை தெரியுமா? இன்னைக்கு ஆனந்த் சார் அந்த டிசைன்களை செலக்ட் பண்றதுக்கு அவன் தான் காரணம். அவன் என்னோட அசிஸ்டண்டா இருந்தா நான் நிச்சயம் இந்த போட்டியில ஜெயிச்சிடுவேன் என்று சுரபி சொன்னாள். அவள் சொன்னதை கேட்ட ரேணுகா, என்னது, உன் டிசைன் செலக்ட் ஆக இவன் தான் காரணமா? என்னம்மா சொல்ற? என்னால எதையும் நம்ப முடியல. நான் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன், அப்புறம் உன் விருப்பம் என்றவர் பின்னர் விக்ரமிடம், இங்க பாரு விக்ரம், இனி விளையாட்டா இருக்கக்கூடாது, தயவு செஞ்சு அங்க போய் எங்க மானத்தை வாங்கிடாத. என் பொண்ணு என்ன சொல்றாளோ அதை மட்டும் கேட்டு நடந்துக்கோ. நீ அவளுக்கு ஏதாவது தொந்தரவு கொடுத்தேன்னு தெரிஞ்சது நான் உன்னை சும்மா விட மாட்டேன் என்று மிரட்டினார். சரிங்க மாமியார், நீங்க சொல்லி நான் கேட்காம இருப்பேனா என்று என் பேபி நில்லுன்னு சொன்னா நிப்பேன், உட்காருன்னு சொன்னா உட்காருவேன், போதுமா என்றவன் பின்னர், எனக்கு ரொம்ப பசிக்குது மாமியார், கொஞ்சம் நீங்க ஆக்கி வச்சதை போட்டா நல்லா இருக்கும் என்றான். போடுறேன் போடுறேன், அதுக்கு முன்னாடி இந்த மாத்திரையை போய் வாங்கிட்டு வா என்று ரேணுகா ஒரு மருந்து சீட்டை அவன் முன்பு நீட்டினார். சரிங்க மாமியார், இதோ இப்பவே வந்துடுறேன், நீங்க எல்லாரும் சாப்பிட்டுக்கிட்டு இருங்க என்ற விக்ரம் மெடிக்கல் ஷாப்பிற்கு சென்று அந்த பிரிஸ்கிரிப்ஷனில் இருந்த மாத்திரைகளை வாங்கிக் கொண்டு திரும்பினான். அப்போது அங்கு கருப்பு நிற பென்ஸ் கார் வந்து நின்றது. அதிலிருந்து ரவுடி மாதிரி இருந்த இருவர் இறங்கி விக்ரமின் அருகே வந்தவர்கள் அவனை இறுக்கி பிடித்தனர்.
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket fm ஏப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.